ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Parotta செய்யக்கு அதுக்கு தேவை என்னன்னா மைதா மாவு. இந்த இருக்குல்ல, அரை கிலோ மைதா மாவு எடுத்துருக்கு. அப்புறமா சுடு தண்ணி, உப்பு போட்டு சூடு பண்ண வச்ச தண்ணி. அப்புறமா இந்த பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு தடவி வச்சிருக்கேன். நம்ம அந்த புழிஞ்சு இதில் தான் வீற்றணும். இப்போ என்ன இதில் எண்ணெய் முதல் வீற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். எண்ணெய் வீற்றி, எண்ணெய் தான் ஃபுல்லாக இதுக்கு நிறைய ஆகும் Parotta. ஆனால் மைதா சாப்பிட விடாது. இப்படி நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் நமக்கு அந்த எண்ணெய் படணும். அதுக்காண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறமா நம்ம இடியப்பத்துக்கு வரவே இல்லை, அதே பதத்தில் நம்ம விரவி எடுக்கணும். உப்பு நான் இந்த தண்ணியிலே போட்டிருக்கு, அதனால நம்ம வேற உப்பு போடண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வீற்றி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நல்லா நம்ம புளியணும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் படையதாட்டு நல்லா இது பண்ணணும். எங்கே தான் வரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். நல்லா நம்ம நல்லா கை கொண்டு எல்லா இடத்துலையும் உரிக்க எண்ணெயும் குறவும். இனி நம்ம விரவிட்டு லாஸ்ட்டு எண்ணெய் விடணும். இனி ஓரளவு விரவியாச்சு. இனி நம்ம எண்ணெய் அதுக்கு மேலே விட்டு இன்னும் ஒருக்க நல்லா விரவணும். எண்ணெய் அப்படியே விட்டு, எண்ணெய் நிறைய நம்ம எவ்வளோ தூரம் எண்ணெய் நல்லா விடுதோ அவ்வளோ தூரம் நல்லா வர. பின்ன மெயினாக இதில் என்னென்னா ஊற வைக்கலைன்னா அது வரவே செய்யாது. நல்லா ஊற வச்சாதான் அது நல்லா வர. எல்லா இடத்துலையும் எண்ணெய் படட்டு நல்லா கைக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தான் விரவணும். தீலா அப்படி கையில் ஒட்டலை. அந்த நம்ம இடியப்பத்துக்கு மாவெல்லாம் வரவும் போது நம்ம கையில் ஒட்டாதுல்ல, அதே போல் கையில் ஒட்டலை. அந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணணும் மாவை. நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தாதான் நல்லா சாஃப்டாக அந்த இதாக வரும். கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படி கை கொண்டு நம்ம நல்லா எங்கே அந்த மாவு எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் எல்லாம் இதாகும். இப்போ நம்ம இப்படி வச்சு எடுத்தால் கையில் ஒட்டவே செய்யாது. சரி, இது விரவியாச்சுல. நார்மலாக Parotta எல்லாம் பண்ணும்போது சின்னதாக உருட்டி வச்சு அடிச்சு பண்ணோம். ஆனால் இப்போ நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். அந்த இடியப்பஞ்ச் இருக்குல்ல, இடியப்பஞ்சிலையும் நம்ம மாவை உள்ளாடி வச்சு நம்ம இடியப்பத்தை ப்ரெஸ் பண்ணது போல் இந்த எண்ணெய்க்கு மேலே ப்ரெஸ் பண்ணி எடுத்து அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
கொஞ்சம் மாவு எடுத்து உள்ளாடி நம்ம போட்டு அதே போல் நம்ம எப்படி இடியப்பம் பண்ணுமோ அதே ப்ரொசீஜர் தான், வேற எந்த இது மாற்றமே இல்லை. சரி, இப்போ மாவை நம்ம உள்ளாடி வச்சாச்சு. இனி அதை நல்லா டைட் பண்ணி மூடுவோம். இனி இந்த பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் போட்டிருக்குல்ல, வேணால் கொஞ்சம் கூட நம்ம எண்ணெய் அதில் வீற்றலாம். வீற்றி கொஞ்சம் கூட தடவோம். ஆனால் ஃபுல்லாக கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெய் எப்படி நல்லா யூஸ் பண்ணணும்னா நிறைய வேணாலும் நிறைய நீங்கள் யூஸ் பண்ணலாம். இனி இதில் இந்த அச்சில் நம்ம அப்படியே இடியப்பத்து ப்ரெஸ் பண்ணி போல் வந்து வருதுல்ல, இந்த மாதிரி கறக்கி இந்த எண்ணெய்க்கு மேலே விட்டு இப்போ கொஞ்சம் நம்ம அதில் இது பண்ணால் போதும். நான் அதே போல் நம்ம இடியப்பத்து போல் அப்படி வருதா அப்படின்னா அதை நம்ம இப்படி எடுத்துட்டு இனி கொஞ்ச நேரம் நம்ம இப்படி எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழிஞ்சு தான் நம்ம அதை எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் அது ஊறணும், எங்கேயும் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நம்ம அதை கொஞ்ச நேரம் கழிஞ்சு அதை நம்ம ரெடி பண்ண எடுக்கிறது. இதே போல் எல்லா மாவையும் நம்ம அதே போல் இடியப்ப அச்சு வச்சு இப்படி திருக்கி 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 எடுத்து அது 15 நிமிஷம் கழிஞ்சு நம்ம அடுத்தது அந்த இதை வந்து கை கொண்டே நம்ம ப்ரெஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து சப்பாத்தி கட்டை எதுவுமே தேவையில்லை. நம்ம அந்த கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு அதை நம்ம தோசை கல்லில் போட்டு பிரட்டி எடுத்தால் சுவையான Parotta ரெடி. நான் இனி எல்லாத்தையும் இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒவ்வொன்றா எடுக்க போகிறேன். நம்ம பின்ன கையில் எண்ணெய் அதை மிக்ஸ் பண்ணனால கையில் எண்ணெய் எண்ணெய் இருக்குது, அதனால் எண்ணெய் எல்லாம் வழுவுது. அதனால் நீங்கள் அந்த கையை வந்து இது பண்ணிட்டு நல்ல நம்ம ஒரு காட்டன் துணியில் தொடச்சிட்டு இது இருத்தி இது பண்ணாங்க. இங்கே தான் நல்லா வரும். ஓகே, இப்படி நம்ம இருக்க மீதி மாவை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பாத்திரத்தில் அந்த எண்ணெய்க்கு மேலே அப்படியே பண்ணுங்க. நான் ஃபுல்லாக பண்ணிவிட்டு உங்களை காமிக்கேன்.
A few minutes later.
நேரமாக நம்ம இடியப்ப அச்சில் ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தில்ல, இப்போ அதே போல் அந்த இடியப்ப அச்சை எடுத்து எல்லாத்தையும் நான் அழகாக ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கு. இனி நம்ம இதை அரை மணிக்கூர் அப்படியே மூட வச்சு ஊற விடணும். ஊற விட்டுட்டு தான் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி தோசைகள்ல வச்சு எடுக்கணும். இது இவ்வளோ அரை கிலோ மாவுக்கு, அரை கிலோ மாவுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கிடச்சிருக்கு அரை கிலோக்கு. இனி நம்ம இதை ஒவ்வொன்றா மூடி வச்சுட்டு அரை மணிக்கூர் கழிஞ்சு தான் நம்ம parotta ரெடி பண்ணணும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஈஸி தான் நமக்கு. சும்மா அடித்து செய்யறதை விட இது நமக்கு ஒரு ஈஸி புதிய மெத்தடு. நான் இதை அப்படியே நீ ஊற விட்டேன். ஊற விட்டுட்டு அடுத்து நம்ம எடுத்து parotta செய்யலாம்.
A few minutes later.
அரை மணிக்கூர் மேலே ஆச்சு. இது இப்போ நல்லா ஊறி இருக்கு. நம்ம இனி ஒரு தட்டோ அல்லைன்னா நம்ம சப்பாத்தி பலவை இருக்குது, அதில் வச்சு நல்லா நம்ம கை வச்சு ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் இப்போ ஒரு தட்டு எடுத்துருக்கு. அந்த தட்டில் எண்ணெய் ஊற்றி நம்ம இப்படி நல்லா தடவணும். தடவிட்டு ஒன்று எடுத்து இப்படியே கை கொண்டே நம்ம ப்ரெஸ் பண்ணி பண்ணி கொடுக்கணும். பார்த்தீங்களா? நம்ம இதுக்கு வந்து நம்ம சப்பாத்தி கட்டை எதுவுமே தேவையில்லை. சும்மா நம்ம நார்மலாக கை வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தது அது அழகாக வரும். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, இந்த parotta நூல் பரோட்டான்னு சொல்லுவோம். அது ஏன்னா நூல் பரோட்டான்னு வந்ததுன்னா நம்ம அந்த இடியப்ப அச்சு அதில் வச்சும்போது நூலாட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் இதை நூல் பரோட்டான்னு சொல்லியது. நம்ம அப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது என்ன அழகாக இருக்குது, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. அப்புறமா நம்ம இதில் லைட்டாக ஒரு எண்ணெய் பிரட்டணும். நம்ம தோசைக்கெல்லாம் பிரட்டம் இல்லை அதே மாதிரி. பின்ன நம்ம இதில் வந்து இந்த parotta நம்ம சுடும்போது எப்பவுமே இந்த தீயை நம்ம ஸ்லிம்ல தான் வச்சுருக்கணும், ஏன்னா கரியும். அதனால இப்போ நான் நல்லா இது பண்ணியாச்சு. இனி இதை அப்படியே கையினால் அப்படியே எடுத்து தோசைகள்ல போடலாம். Parotta ரெடி. அப்படியே மறைச்சு விட்டு விட்டு கொடுக்கணும். இப்போ எல்லாம் கொஞ்சம் வெந்த பிறகு மறைச்சு விட்டு விட்டு கொடுக்கணும். நல்லா வேகட்டும், ஏன்னா ஸ்லிம்ல எல்லாம் இருக்குது. நம்ம இதுக்கு மேலே விட்டு எண்ணெய் எதுவுமே விட தேவையில்லை. ஏன்னா நம்ம வெறும் போது அது எண்ணெய் போட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தனால பரவாயில்ல, நல்லா வருது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸி தான். ஃபஸ்ட்டு நம்ம இடியப்பத்துக்கு மாவு விரியது போல் விரவணும். அடுத்து அதை நம்ம அந்த இடியப்ப அச்சுக்குள்ளே போட்டுட்டு அந்த சில்லை வச்சு அப்படியே கறக்கி இந்த ஷேப்புக்கு அப்படி இந்த அளவுக்கு எடுத்து அரை மணிக்கூர் ஊற வச்சோம். ஊற வச்சுட்டு நம்ம கை கொண்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு தோசைகளில் போட்டால் parotta ரெடி. இப்போ மறைச்சு போடுவோம்.
அழகாக இருக்குது. நூல் பரோட்டான்னு சொல்லலாம் நம்ம இதை. இனி அடுத்த சைடு கூட திருப்பி போடுவோம். நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம அச்சில் வச்சு சுற்றும் போது நமக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக இருக்குது. அடுத்தது நம்ம கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா இதே போல் கை கொண்டு ப்ரெஸ் பண்ணி அந்த பாத்திரத்துக்கு மேலே இப்படி நல்லா தடவணும். பார்த்தீங்களா? நல்லா தடவிட்டு இன்னொன்னையும் எடுத்து அதே மெத்தடு தான் நம்ம அதே போல் திரும்ப கை கொண்டு ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணணும். அடுப்புலையும் பார்க்கணும். ஏன்னா அடுப்பில் ஒன்று இருக்குல்ல, அது கரியாமல் நம்ம அடுப்புலையும் அப்படியே பார்க்கணும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் Parotta. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டு. இதே போல் நிறைய வீடியோஸ் நான் எங்கள் சேனலில் போட்டிருக்கு. பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்று ரெடி ஆயாச்சு. ஒரு Parotta ரெடி. ஏன்னா ரெண்டு சைடும் நல்லா நம்ம மறைச்சி போட்டு நல்லா வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுட்டு இப்படி நம்ம அடிச்சு கொடுக்கணும். இப்படி நம்ம கை வச்சு இது பண்ணணும். இங்கே கொஞ்சம் கூட சாஃப்ட் கிடைக்கும். உடனே நம்ம பண்ணணும். இது நம்ம நல்ல சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? Parotta அழகான நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு இருக்கான்னு பார்ப்போம். நல்லா இருக்கு. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. முறுமுறாட்டு உண்மையில நல்லா இருக்கு. Parotta கிட்ட இதில் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இனி எல்லாத்தையும் ஓனாக இதில் சுட்டு எடுக்கணும். Very simple method. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்லிதெல்லாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நான் இதே போல் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.